சீரோங்கும் தென் திசையா சீரோங்கும் தென் திசையும் பாஞ்ச என்னும் பூமரத்தை நாம் ஆம் ஆம் ஆம்
சீரான தந்திசையா பாஞ்ச என்ன புவனத்தில் நான் ஆ ஆ ஆ ஆ
கட்டியரசாலுமா கட்டி அரசாலும் கட்டபொம்மேந்திரருக்கு நாம் காணிக்கை பிள்ளையாய் நான் பிறந்தேன் மாணிக்க குட்டி பாதர் வெல்ல.
மாணிக்க குட்டினா பாதர் வெள்ளை தனான
பிறந்தது கொண்டையல் கோட்டை பிறந்தது கொண்டையல் கோட்டை வளர்ந்தது பாஞ்சை நன்னகரம். நாம் ஆம் ஆம் ஆம்.
பிறந்தது கொண்டையன் கோட்டை. பரானா நானா
தாய மதுரை கோபுரமா தேவி மதுரை கோபுரம் ஆளுகின்ற மதுரமில் அம்பிகை வந்தருள்வாய், மதுரமில் அம்பிகை வந்தருள்வாய்.
மதுர கோபுரம் மதுர கோபுரம் அழகேண்டு
மதுரமே நம்பிக்கை வந்தருள்வா தாயே, நம்பிக்கை வந்தருள்வா.
மதுரை அன்பி
தேவி ஒட்டகபுரமா ஒட்டை கோபுரம் ஆளுகின்ற தாயே முத்து முனியாண்டி வந்தருள்வாய், முத்து முனியாண்டி வந்தருள்வாய்.
மொட்டை வீரத்தை
மொட்டை கோபுரம் ஆளுகின்ற முத்தமணி ஆண்டி வந்தருள்வா தாயே, முத்தமணி ஆண்டி வந்தருள்வா.
தேவி வண்டியிற பாகுலாம் தேவி வண்டியிற பாகுலம் ஆளுகின்ற வகையில முத்து மாரி வந்தருள்வாய், வகையில முத்து மாரி வந்தருள்வாய்.
வண்டியில் தெப்பகுளம் வண்டியில் தெப்பகுளம் ஆளுகிட்ட
பகையில முத்துமாரி வந்தருள்வா தாயே, பகையில முத்துமாரி வந்தருள்வாய்.
வண்டியிற பாகுலம் தேவி வண்டியிற பாகுலம் ஆளுகின்ற வகையில முத்து மாரி வந்தருள்வாய், வகையில முத்து மாரி வந்தருள்வாய்.
வண்டியில் தெப்பகுளம்
தாயே பண்டியர் தெப்பகுலம் ஆளுகின்ற வகையில முத்துமாரி வந்தருள்வா தாயே, வகையில முத்துமாரி வந்தருள்வா.
தேவி ஆண்டவரை குலம் தேவதையே தேவி ஆண்டவரை குல தேவதையே ஆட்டி பணிந்தே நான் மாதர் வெள்ளை, ஆட்டி பணிந்தே நான் மாதர் வெள்ளை.
அடிபணிந்தேனோ பாதர்வெள்ளை தாயே, அடிபணிந்தேனோ பாதர்வெள்ளை.
குருக்கு வாசிய அழித்த தேவி கொப்பான குட்டினால் மாதர் வெள்ளை, கொப்பான குட்டினால் மாதர் வெள்ளை.
குறுக்கு பாசையா குறுக்கு பாசைய நந்ததவி பொன்மன குட்டினி பொன்பான குட்டினா
பாதர்வெள்ளை பாதர்வெள்ளை
தேவி பாப்பர பாசியா பாப்பர பாசிய அழித்த தெய்வம் தாயே பந்தான குட்டினால் மாதர் வெள்ளை, வந்தான குட்டினால் மாதர் வெள்ளை.
தாயப்பா அபரமா செய்ய வந்தன குட்டினோ பாதர்வெள்ளை
நந்ததவி பந்தான குட்டினா
பாதர்வெள்ளை.
கற்றுக் கொடுத்திட்ட குருநாதரே, எனக்கு கற்றுக் கொடுத்திட்ட குருநாதரே, காலடி வழிந்தேனால் எந்த நேரா, காலடி வழிந்தேனால் எந்த நேரா.
கத்து கொடுத்துட்டா
கத்து கொடுத்துட்ட என் குருவே காலடி பணிந்தேனோ இந்த வேளை தாயே, காலடி பணிந்தேனோ இந்த வேளை.
தேவி ஓங்கி மனத்திலே தேவி முக்கிய மனத்தில் பிறந்த தெய்வம் முன்னிக்க வேண்டுமே சக்கதவி, முன்னிக்க வேண்டுமே சக்கதவி.
தாயே மோங்கி வனத்தில் பிறந்த தெய்வம், தாயே மோங்கி வனத்தில் பிறந்த தெய்வம் முன்னிக்க வேண்டுமே சக்கதவி தாயே, முன்னிக்க வேண்டுமே சக்கதவி.
தேவி கல்லறை ஓட்டைங்க தேவி கல்லல கோட்டைகள் ஆகாதென்று முள்ளல கோட்டை கட்டி ஆண்ட தெய்வா, முள்ளால கோட்டை கட்டி ஆண்ட தெய்வா.
கல்லால கோட்டையாக வேண்டும்
உள்ளல கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் தாயே, உள்ளல கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
தேவி வந்தையில் வாழ்கின்ற மாரியம்மா மக்களை காத்திட வேண்டுமம்மா, மக்களை காத்திட வேண்டுமம்மா.
தாயே மந்தையில் வாழ்கின்ற மாரியம்மா மக்களை காத்திட வேண்டும் தாயே, மக்களை காத்திட வேண்டுமம்மா.
தேவி உந்தன நம்பினே உந்தன நம்பினேன் சக்கதவி தாயே, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லு, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லு.
உந்தன நண்பினா உன்னைய நண்பின சகதவி உலகத நண்ப
விலை வீரமல்லு தாயே, உலகத்தை நண்பா விலை வீரமல்லு.
உந்தன நம்பினே சக்கதவி, உலகத்தை நம்பல வீரமல்லு.
ஏ உந்த நம்ம சகதவி உலகத நண்ப பெருமளே
அந்த எக்கிற மாட்டோம் சக்கதவி இரண்டு பரவாய் தரரா, அந்த எக்கிற மாட்டோம் சக்கதவி இரண்டு பரவாய் தரரா.
இரண்டு பேரும் இரண்டு பேரும்
அட்டட கோட்டையில் கோட்டை மரபர் குலமே, கோட்டையில் மரபர் பாதர்வில்லை.
போல
மறுவிலை
கோட்டை கோட்டை மரபர்களா கோட்டை
மறுவிலை உன்னை கொண்டு மறுவிலை உன்னை
உன்னை விட
ஹலோ ஹலோ ஓ ஹலோ ஹலோ
அட்ட கொக்கு பறந்தாலும் கோட்டை போற போர் கொட்டு போய்
மறுவிலை
கொக்கு பறந்தாலும் கூட போர் கொட்டு போய்
ஹலோ ஹலோ
அட சக்குதவன் பெற்றிருந்த சாத்துமனுடைய
ஏ சங்கதான பண்றது ஆசாதி
மறுவிலை
சக்குதவன் பெற்றிருந்த சாத்துமனுடைய
ஆ சங்கதான பண்றது சாதி
மறுவிலை சங்குதான பெற்றெடுத்த சங்குதான பெற்றெடுத்த.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நண்பர்களே, வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களே, இதோ பகதூர் வெள்ளையத்தேவன் வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் எங்கு பிறந்தேன், எப்படி பிறந்தேன் என்று சபையில் முன்பதாக எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். கனி குவிந்து செவிசாய்ந்து கேட்கும்படி தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நான் நான் பிறந்த குண்டேல் கோட்டை, வளர்ந்தது பாஞ்சாலி நாடு, இருப்பதோ வல்ல நாட்டில் இருக்கின்றேன். இப்பொழுது நான் இருப்பதவல்ல நாட்டில் இருக்கின்றேன். எனது தாயின் பெயர் பேசியம்மாள், எனது தந்தையின் பேரோ சங்கு தேவர். சங்கு தேவருக்கு மகனாக பிறந்த அப்பொழுது சங்கு தேவருக்கு மகனாக பிறந்தேன். மகனாக பிறந்து எனக்கு சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுது எனது தந்தை, மகனே மகனே பள்ளிக்கு சென்று படித்து வா, படித்து வா மகனே என்று தெரிவித்தார். அப்பொழுது சரி சென்று ஒப்புக்கொண்டு சென்றேன். சென்றேன் பள்ளிக்கு போனான். பள்ளிக்கு சென்று, தந்தையே பள்ளிக்கு சென்று படிப்பு வரவில்லை, படிப்பு வரவில்லை தந்தையே என்று தெரிவித்தேன். என்ன, பள்ளிக்கு சென்று படிப்பு வரவில்லையா? அப்படி என்றால் நமது வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை ஆடு மாடுகளை மேய்த்து வா மகனே என்று தெரிவித்தார் எனது தந்தை.
Hello hello
சரி சென்று ஒப்புக்கொண்டு எனது வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை ஓட்டி சென்றேன். ஓட்டி சென்றேன் காட்டிற்கு. அப்புறம்
hello hello
காட்டில் விட்டுவிட்டு சின்ன சின்ன விளையாடி கொண்டிருந்தேன். விளையாடி கொண்டிருக்கும் சமயத்தில் எனது மாடுகளோ அடுத்தவர் அடுத்தவர் வெள்ளாமை காட்டில் வைத்து விட்டது. அப்பொழுது
hello
அடுத்தவர் வெள்ளாமை காட்டில் வைத்து விட்டது.
ஆ
அந்த காட்டார்கள், டேய் யாருடைய மாடுகள் யாருடைய மாடுகள் என்று கேட்டார். அப்பொழுது அங்கே, ஐயா என்னுடைய மாடுகள் தான், விட்டு விடுங்கள் விட்டு விடுங்கள் என்று தெரிவித்தேன். என்ன, மாட்டை காட்டில் விட்டு விட்டு சின்ன சின்ன விளையாடி கொண்டிருக்காயா? டேய் டேய் என்று பல்லார் என்று பல்லார் என்று அறிந்து விட்டார் சண்டாளா. அப்பொழுது சின்ன சிறுவர் பாராமல் பலார் என்று அறிந்து விட்டான் அல்லவன். நான் என்ன செய்வேன்? சின்ன சிறுவன் அல்லவா? சென்றேன். என் தந்தை சங்கு தேவர் எடுத்து நோக்கி சென்றேன். அப்பொழுது நான், தந்தையே, நமது மாடுகள் அடுத்தவர் வெள்ளாமை காட்டில் மேய்ந்த காரணத்தினால் அந்த காட்டார்கள் சின்ன சிறுவன் பாராமல் பல்லார் என்று பல்லார் என்று அறிந்து விட்டார் தந்தையே என்று தெரிவித்தேன். டேய் டேய் என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்? மறவர் குலத்திலே பிறந்து மறவர் குலத்திலே வாழ்ந்து பச்சை ரத்தம் குடிக்கும் பல்கார வம்சத்தில் பிறந்து விட்டு ஒரு மாட்டடத்தில் அடிவாங்கி விட்டாயா? டேய் என் முகத்தில் முழிக்காதே, சென்று விடு சென்று விடு தந்தை சென்று வைத்து விட்டார். அப்பொழுது சென்று விடு தந்தை எட்டு வைத்து விட்டார். அப்பொழுது நான் என்ன செய்வேன்? சின்ன சின்னல்லவா, எங்கு செல்வது ஒன்றுமே புரியவில்லை எனக்கு. சென்றேன். அண்ணையாபுரம் நெல்லூரை சேர்ந்த எனது அத்தவிடாகிய பாண்டிய தேவர் நாடி சென்றேன். அப்பொழுது அங்கே அங்கே சென்று இங்கு நடந்த விவரத்தெல்லாம் அங்கு எடுத்துரைத்தேன். அப்பொழுது அப்படி என்றால் உனக்கிடம் கிடையாது, சென்று விடு, சென்று விடு அன்னவர் தெரிவித்து விட்டார். அப்பொழுது அங்கே சென்றேன். எப்படி என்றால் எனது கால் போன போக்கெல்லாம் எனது மன்னம் போன போக்கெல்லாம் போய் கொண்டிருக்கின்றேன். இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை போடா சின்ன தம்பி.
இந்த வீடு நமக்கு, இந்த நாடு நமக்கு, இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை போடுட சின்ன தம்பி. இதனால நமக்கு துன்பம் இல்லை போடா சின்ன தம்பி.
இந்த வீடு நமக்கு வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை போடா சின்ன தம்பி. வந்த பங்க எத்தனையோ வந்து வந்து போனாங்க, சந்தையில வெள்ளாட்டு பந்தைய போலானாங்க.
ஏய் ஏய்
இந்த வீடு நமக்கு இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை போடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை போடா சின்ன தம்பி, நீ போடா சின்ன தம்பி. வீடு நாடு காடு சொந்தமில்லை என்று எனது கால் போன போக்கெல்லாம் எனது மன்னம் போன போக்கெல்லாம் போய் கொண்டிருக்கின்றேன். அப்படி செல்கின்ற வழியில் எனக்கோ பசியாகிவிட்டதோ பொழுது அங்கே கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் கம்மங்கிறத விழுந்திருந்ததோ பொழுது அந்த கம்மங்கிறதுகளை உடைத்து தேய்த்து தின்பதற்காக சென்றான். அந்த கம்மங்கிறதை வைக்கப்படுறான். சென்று கம்மங்கிறதுகளை உடைத்து தேய்த்து தின்று விட்டேன். பசி அடங்கிவிட்டது. ஆனால் தண்ணீர் தாகமாகிவிட்டது. அப்பொழுது அருகில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் பெயர்தான் ஆரக்குளம். ஆரக்குளம் என்பார்கள். அப்பொழுது ஆரக்குளத்தை அருகில் பார்க்கும் பொழுது சிறிதளவு சேரும் சிறிது ஜலமாக இருந்தது. அப்பொழுது அங்கே தண்ணீர் அருந்த வேண்டும் என்று பாய்ந்தேன் பாய்ந்தேன் குளத்தில். அப்பொழுது பாய்ந்தேன் குளத்தில் இல்லை, பாய்ந்து அந்த சேராகப்பட்டது என்னுடைய சிரசு பாகத்தை மட்டும் ஆழ்த்தி விட்டது. அப்பொழுது அங்கே அம்மா அம்மா தாயே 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 என்று கத்தினார். அப்பொழுது அம்மா இருந்தால் தானே நம்மை காப்பாற்றுவார்கள், நம்மளை காப்பாற்ற ஒருவருமா இல்லை என்று அந்த ஆரக்குளத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருந்த பொழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் சமயத்தில் பாஞ்சை என்னும் பூபுரத்தாண்டு வரக்கூடிய கட்டபொம்மரசரும் ஊமத்திர பாண்டியரசரும் காலையில் காட வேட்டை மாலையில் முயல் வேட்டையிட வழக்கமாக இருக்கு.
ஆமாம், மாலையில் முயல் வேட்டை ஆடுவது வழக்கமா மகளுக்கு. அப்படி ஆடி வருகின்ற சமயம் என்னுடைய அளவுகள் சத்தம் கேட்டு கட்டபொம்மன் தெரிவித்தார். தம்பி ஊமையா, ஓடிவா ஓடிவா, யாரோ ஒரு சின்ன சிறுவன் அருள்குரல் கேட்கிறதே, அந்த இழந்த மரத்தில் மீறி ஏறி பார்த்து வா தம்பி என்று தரப்போல. அங்கே அன்னவர் வந்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய சிரசுமாகப்பட்டு வெளியே தெரிந்தது. அண்ணா ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், யாரோ ஒரு சின்ன சிறுவன் சேற்றில் அகப்பட்டு விட்டால் அண்ணவனை காப்பாற்ற வேண்டும், ஓடி வாருங்கள் என்று தெரிவித்தார். அப்பொழுது அங்கே சிறுவர் ஓடி வந்து அந்த ஆரக்குளத்த கரையில் நின்று அவர் தலையில் இருக்கக்கூடிய அறுபது உருமாலை அவிழ்த்து வீசினார். தம்பி புடியப்பா புடியப்பா உருமால் என்று அவிழ்த்து வீசினார். அப்பொழுது அங்கே பிடித்தேன் உருமாலை. பதினாறு வேங்கை போல் துள்ளி குதித்தார். அப்பொழுதுதான் பதினாறு வேங்கை போல் துள்ளி குதித்தேன். அன்னவர் கேட்டார்கள், டேய் இவ்வளவு வீரம் படைத்தவனாக இருக்கின்றாயே, நீ யார் என்று கேட்டார். ஐயா, என்னுடைய நாளோ கொண்டேன் கோட்டை சங்கு தேவருக்கும் பேச்சியம்மாளுக்கும் மகனாக பிறந்தேன் என்று என்னுடைய பிறப்பால் எடுத்துரைத்தார். அப்பொழுது அங்கே சரி சென்று ஒப்புக்கொண்டு அழைத்து சென்றார்கள். எங்கு அழைத்து சென்றார்கள்? பாஞ்சால குறிச்சி, பாஞ்சால குறிச்சிக்கு அழைத்து சென்றார்கள். பாஞ்சால குறிச்சிக்கு அழைத்து சென்று அவர் குலக்கடவுளாகிய சக்காதேவி ஆலயத்தின் முன்பதாக மஞ்சப்பால் கொடுத்து மஞ்சப்பால் கொடுத்து தன்னிடத்தில் சேர்த்துக் கொண்டார்கள் என்னை. அதற்கு பிறகு பாதையில் கண்டெடுத்த பாலகனுக்கு ஒரு பெயர் சீட்டு விழா நடத்த வேண்டும் என்று பெயர் வைத்தார்கள். என்ன பெயர்? யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, முப்படைக்கு படைத்தலைவர் பகதூர் வெள்ளையத்தேவா, பகதூர் வெள்ளையத்தேவா, பகதூர் வெள்ளையத்தேவன் என்று
வாழ்க வாழ்க.
வாழ்க.
பெயர் வைத்தார்கள். பகதூர் வெள்ளையத்தேவன் என்று பெயர் வைத்தார்கள்.
ஹலோ.
அதற்கு பிறகு எனது அத்தை பெண்கள் ஆறு பெண்களும் திருமணம் முடித்து வைத்தார்கள் என் தந்தையர்கள். அன்று முதல் இன்று வரை வல்ல நாட்டில் ஒரு சிற்றரசராக வாழ்ந்து வருகின்றேன். அப்படி வாழ்ந்து வருகின்ற சமயம் ஒரு நாள் சமயம் வல்ல நாட்டில் இத்தனை செய்து கொடுத்தேன். எனது குலக்கடவுளாகிய சக்காதவேது சொப்பனத்தில் உச்சரித்தது, மகனே பகதூர் வெள்ளையத்தேவா, உனக்கு என்னடா உறக்கம்? உன் தந்தையர் இருவரும் அந்த ராமநாதபுரம் எரிகோடு சிறைச்சாலையில் சண்டால ஜாக்கிரதை அடைத்து வைத்திருக்கின்றானே, உனக்கு என்னடா உறக்கம் என்று தட்டி எழுப்பிய சக்காதேவி. அப்பொழுது சக்காதேவிக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது வெள்ளப்பூரி மீறி சவாரி செய்து சென்றான் அந்த ராமநாதபுரத்தில். போதான்.
ராமநாதபுரம் சென்று அந்த ராமநாதபுரம் எலிகோடு சிறைச்சாலையை செட்டு வளர்த்து தரமட்டமாக்கி விட்டேன். அப்பொழுது ராமநாதபுரம் எலிகோடு சிறைச்சாலையை செட்டு வளர்த்து தரமட்டமாக்கி விட்டேன். தரமட்டமாக்கி என் தந்தை இருவரையும் சிரமீட்டு பாஞ்சால குறிச்சி நோக்கி அழைத்து சென்றேன். அப்படி அழைத்து செல்கின்ற வழியில் யாரோ ஒரு பெண்ணானவள் ஏழாவது மாடையில் சிக்குடுத்து கொண்டு அல்லவள் அல்லவள் என்னுடைய வீரத்தை பார்த்து விவேகத்தை பார்த்து ஒரு அரசனை கட்டி ஆள்வதை விட இப்படிப்பட்டு சமுத்திரம் கட்டி சாவதே வேலென்று பிடித்து வந்தவர் அல்லவள். அன்னவள் தான் செம்ம நாட்டி மறைத்து பெற்ற சேதுபதி மகள் வெள்ளையம்மாள் அல்லவள். ஏழாவதாக வெள்ளையம்மாளையும் திருமணம் முடித்து வைத்தார்கள் என் தந்தையர்கள். திருமண பரிசாக எனக்கு வெள்ளை சேவலும் எனது ஆறு உயிர் காதலை வெள்ளையம்மாளுக்கு கரங்கடி சேவலும் பரிசாக கொடுத்தார்கள். அந்த புற நந்தவனம், மாட மாளிகை, கூட கோபுரம் அனைத்துமே உண்டு பண்ணி கொடுத்தார்கள். வாரம் ஒருவர் வெள்ளிக்கிழமை என்றால் அந்த முள்ளுப்பட்டி கம்பளத்தான சேவல் போருக்கு செல்வது வழக்கம். இன்றோ வெள்ளிக்கிழமை எனது ஆறு உயிர் காதலை வெள்ளையம்மனை வைத்து சேவலை எடுத்து வர வேண்டும். நான் அந்த சேவல் போருக்கு செல்ல வேண்டும். இப்பொழுது நான்.